சொல்றான், தமிழ் தேயாதியா அப்படின்னாரு. அது வளர்ந்து கொண்டே இருக்கணும்னாரு. அதனால தான் இந்த உலகத்திற்கு தமிழை கொடுத்த சிவபெருமான் தன்னுடைய தலையிலே வைத்திருக்கிறார்கள், பிறையை வைத்திருக்கிறார்கள். இத்தி தன்னின் கீழ் இரு மூவருக்கு அத்திக்கருடைய அரசே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றினார். என்னப்பா இதுக்கு பொருள்னு கேட்டான் சுல்தான் முகமது புகாத்தீர். துர்காராவ் சொன்னார், தென்னாட்டில் இவனுக்கு பேரு சிவன், எந்நாட்டவருக்கும் இறைவான். இதுதான் குரான் சொல்லுது.
சைவர்களை கேட்டா என்ன சொல்வீங்க? தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவன் ஒரு அவர் தான் நம்பர் 1, மத்ததெல்லாம் அப்படி சொல்லலீங்க. மாணிக்க வாசகர் அப்படி சொன்னாருன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? இந்த ஊர்ல அது பிறந்திருக்குங்க. அவர் சொன்னது தென்னாடுடைய சிவனை போற்றி, கொஞ்சம் யோசித்து சொல்லுங்க நல்லா, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும். எவ்வளவு பெரிய மன வளர்ச்சியும் ஒரு ஆன்மீக தெளிவும் உயர்வும் இந்த நிலத்தில் இருந்திருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். தென்னகத்தில் நாங்கள் அவனுக்கு சிவன் என்று பெயர் வைத்திருக்கிறோம். ஏனைய உலகம் அவனை இறைவன் என்று அறிகிறது, அவ்வளவுதான் இல்லையா? அதுதாங்க அது உண்மையான கருத்து. தென்னகத்தில் அவனுக்கு நாங்கள் சிவன் என்று பெயர் வைத்திருக்கிறோம், ஏனைய உலகம் அவனை இறைவன் என்று அறிகிறது. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.